ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். வாழ்த்துகிறேன் இயேசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே, வாழ்த்துகிறேன் இயேசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே. அற்புதமாய் ராம் முழுதும் அடியேனை காத்தீரே. அற்புதமாய் ராம் முழுதும் அடியேனை காத்தீரே. வாழ்த்துகிறேன் இயேசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே. உமது செட்டை நிழலதிலே படுத்திருந்தேன் ராம் முழுதும் உமது கரம் அணைத்திடவே ஆறுதலாம் நேத்திரையும். வாழ்த்துகிறேன் இயேசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே. பலவிதமா சோதனைகள் எம்மை சூழ வந்திருந்தும் ஒன்றும் எம்மை அணுகாமல் அன்புடனே பாதுகாத்தீர். ஒன்றும் எம்மை அணுகாமல் அன்புடனே பாதுகாத்தீர். வாழ்த்துகிறேன் இயேசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே, வாழ்த்துகிறேன் இயேசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே. படைக்கிறேன் என் இருதயத்தை பலிபீடத்தில் முற்றுமாக, படைக்கிறேன் என் இருதயத்தை பலிபீடத்தில் முற்றுமாக. கண்களுடன் செவியோடு வாயும் கையும் காலுமாக, கண்களுடன் செவியோடு வாயும் கையும் காலுமாக வாழ்த்துகிறேன் இயேசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழாவது வசனம். ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. Galatians chapter three and verse twenty-seven. For as many of you as have been baptized into Christ have put on Christ. See, in baptism you put on Christ. If you have, if you have repented for your sins and you believe that Jesus Christ died and rose again for you and he is going to come back, you can take baptism. You have to confess your sins and take baptism. அப்படி ஞானஸ்நானம் எடுக்கிறவர்கள், பாவ அறிக்கை செய்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லி சொல்லுகிறது. அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. You put on Christ means you put on the spiritual blessings which comes from Christ. See, if you put on the coat, it helps you to keep warm. இப்போ நம்மக்கிட்ட ஒரு கோட்டை கொடுத்துட்டு அதை பக்கத்தில் வைக்கிறதுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்போ நம்ம அந்த கோட்டை நம்ம அணிந்து கொள்கிறோமோ அப்போ தான் அது நம்மளுக்கு என்ன ஆகும், குளிருக்கு நீங்களாக நம்ம வார்மாக வைத்துக்கொள்ளும். அதே போல் கிறிஸ்துவின் வார்த்தைகளை நம்ம வெளியே வைக்காதபடிக்கு அந்த அதை we have to apply it to our spiritual life. கிறிஸ்துவின் வார்த்தைகளை நம்ம அபியாசப்படுத்த வேண்டும். அவைகளுக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது அது நமக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கொண்டு வருகிறது. ரோமர் ஆறாவது அதிகாரம் மூன்றும் நான்குமான வசனங்களே நீங்கள் வாசிச்சிங்கன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். We are buried with Christ in baptism. இயேசு மரித்து உயிரோடு எழுந்தது போல நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று பிழைக்கும்படியாக தான் நாம் ஞானஸ்நானம் எடுக்கிறோம். The water is not going to change us, but when you obey the Lord in the waters of baptism, the blood of Jesus will cleanse you from all the sins. And we have to change our old will. We have to walk in newness of life. As Christ was raised from the dead, even so we should walk in newness of life. இயேசுவை அறியறதுக்கு முன்பாக நாம் செய்த காரியங்களை இயேசுவை அறிந்து கொண்ட பின்பும் நாம் தொடர்ந்து செய்யாதபடிக்கு புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். How to have the newness of life? You have to read the word, you have to pray. இது ரெண்டும் இருந்தாலே கிறிஸ்துவ ஜீவியம் சரியாக போகும். எப்படி ஒரு ட்ரெயின் ஓடுறதுக்கு தண்டவாளத்தில் ரெண்டு தடங்கள் இருக்குது இல்லையா, டூ வீல்ஸில் போகிற மாதிரி prayer and Bible reading. Prayer is we talking to God, Bible is God talking to us. அதனால் வேதத்தை வாசிக்கும் பொழுது அந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை அமையும் பொழுது we walk in newness of life. ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய கரத்திலே ஆண்டவரே இந்த வசனங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். Help us to put on Christ every day. ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை நாங்கள் தரித்து கொள்ள, வேதத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்து கொண்டு புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.